சேலத்தாம்பட்டி ஐஸ்வர்யா நகரிலே எழுந்தருளக்கூடிய அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகன், உலகமெங்கும் அருள்பாலிக்கக்கூடிய சக்தி படைத்த, இன்னும் ஐயனாக விளங்கக்கூடிய ஸ்ரீதேவி பூதேவி, இன்னும் ஸ்ரீனிவாச பெருமாள் 4வது வார சனிக்கிழமை பூஜையை முன்னிட்டு இன்று இரவு இந்த ஆண்டவனுக்காக வேண்டி கிருஷ்ணன் பிறப்பு என்ற நாடகத்தை சிறப்பாக முடித்து கொடுத்தோம். இந்த நாடகத்தை பார்த்தவர்கள் இனிமேல் இந்த எங்களுடைய நாடகம் வேண்டுமென்றால் இன்னும் கருப்பூர் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த செல்வம் ஐயா யூடியூப் சேனலை அணுகினால் எங்களுடைய போன் நம்பர் வசதி இருக்கிறது. அவரை அணுகினால் நல்ல நல்ல நாடகங்கள், சோகமான நாடகங்கள், சுறுசுறுப்பான நாடகங்கள், பயபக்தியான நாடகங்கள், பக்தி நாடகங்கள், இதையெல்லாம் நடத்தி தரப்படும். கருப்பூர் வெள்ளாளப்பட்டியை சேர்ந்த யூடியூப் செல்வன் அந்த யூடியூப் மூலியம் எங்களை அணுகலாம்.
அப்படி.
ஆமா, யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆதரவு கொடுங்க.
கை எப்படி பண்ணுங்க?
மறக்காம பெல் ஐகானை
கிளிக் பண்ணுங்க.
ஆ.